தூவானம் துயில் கொள்ள நினைத்திருக்க, மேகத் துளிகள் இரவின் இதம் தேடிக் கொண்டிருக்க, தொலை தூரத்து நிலவுமதன் விழிகளை மெல்ல திறக்க, இவையாவும் என் நொடிகள் ரசித்துக் கொண்டிருக்க, என்னை தேடிய என் நிலா மொட்டை மாடி வந்தது, என் நிழலாய் அருகே நின்றது. இரவும் மெல்ல படர்ந்தது. பேச பேச திகட்டாத குரலது சிட்டுக்குருவியின் மென்மை போலிருந்தது. இரவின் வெளிச்சம் இருளில் இரு பிம்பங்கள் கை கோர்க்கும் காட்சி, கருவானின் விண்மீன்களே சாட்சி. உரையாடல்கள் கண்மொழிகளாகின. தூரத்து மின்மினியின் ஓசை கேட்பதில் அறியலாம் அமைதியான நொடிகளின் ஆழத்தை. திடீரென்று மோதிக்கொண்ட கருமேகங்களால் அங்குமெங்குமாய் தெரிந்தது. மின்னல் ஒளியால் இருளில் மறைந்திருந்த தென்னை மரங்கள். மண் வாசமா உன் வாசமா, எதில் என் மனம் மயக்கம் கொள்வது? மனம் உரைப்பதும் மறு கணத்தில் என் சுவாசம் உன் வாசம் என. திருவிளக்கின் வெளிச்சத்தில் சட்டென்று தெரிந்தது சாரல் துளிகள். புவியின் தேகம் நனைத்தது, ஈரம் படர்ந்தது. பின் மொட்டை மாடியின் பாரம் விடுத்து நாச்சுவருள் மையம் கொண்ட நம் இருவருக்குள்ளும் எழுந்த கேள்விகள். இருட்டினிலே நாம் ரசிப்பதெல்லாம் வண்ணங்கள் என்றும் நினைவூட்ட மறப்பதில்லை. நினைவூட்டிய காதலில் அறிந்தோம் இந்த இயற்கை அது கைபேசி எல்லா சில நொடிகளில் பல வருடம் வாழ்ந்த அனுபவம் தந்திடும். அதை உணர்ந்திடும் தருணங்கள் எல்லாம் காதல் செடியில் சில பூக்கள் பூக்கும். எந்திர திரையினில் வீழ்வதை விடுத்து என் விழித்திரையில் நீயும் உன் விழித்திரையில் நானுமாய் தொடரட்டுமே நம் காதல். மொட்டை மாடி கற்றுத்தந்த அந்த காதல். நன்றி. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கவிதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நல்ல வீடியோவில் உங்கள் எல்லாரும் சந்திக்கிற வரைக்கும் until then it's bye from Vishnu. Tata, take care and bye.